என் தங்கமே, எல்லோராலும் அவ்வளவு எளிதாகவெல்லாம் இந்த கருப்பனின் வாக்கினை கேட்டுவிட முடியாது. யார் மீது இந்த கருப்பனின் பார்வை இருக்கின்றதோ அவர்களால் மட்டும்தான் இந்த வாக்கினை கேட்க முடியும். அப்படி என்றால் இன்று இந்த கருப்பன் வாக்கு உனக்கானது. என் பிள்ளை, உனக்கு மட்டுமே சொந்தமானது. உனக்கு மட்டுமே சொந்தமான இந்த கருப்பன் என் வாக்கினை கேட்க வந்திருக்கின்ற உனக்கு நிச்சயமாக ஒரு நல்ல செய்தி என் மூலமாக கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளை, பல காலங்களாக காத்து கொண்டிருந்த செய்தியாக கூட அது இருக்கலாம். உனக்கு மிக பெரிய தெளிவை கொடுக்கக்கூடிய பேரதிர்ஷ்ட செய்தியாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒருவரை பழி சொல்ல வேண்டும் என்றால் 10,000 பேர் வரிசை கட்டி கொண்டு நிற்பான். அதே நேரத்தில் ஒருவனுக்கு நல்ல வழி காட்ட வேண்டும் என்றால் எவனுமே வரமாட்டான். உன் வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும். யாரும் உனக்காக வரப்போவது கிடையாது. இதை நீ எப்பொழுதும் தெளிவாக புரிந்து கொள். என் பிள்ளையே, யார் உண்மையானவர்கள் யார் பொய்யானவர்கள் என்பதனை அறிய முடியாமல் குழம்பி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். யாராலுமே இதை கண்டறிவது சற்று கடினம்தான். அவ்வளவு எளிதாக யாராலும் இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள முடியாது. ஏதாவது அனுபவம் கிடைக்கும் வரை உன்னால் அதை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நிச்சயமாக சில அனுபவங்கள் உனக்கு இவர்களை பற்றி கற்றுக் கொடுத்துவிடும். உன்னுடைய முகத்திற்கு நேராக பேசுகின்றவர்களை விட உன் முதுகுக்கு பின்னால் பேசுகின்றவர்கள்தான் அதிகம். அதனால் எப்பொழுதுமே முகத்துக்கு நேராக பேசுகின்ற மனிதர்களை அருகில் வைத்துக்கொள். அவர்களினுடைய நட்பை ஒருபொழுதும் கைவிட்டு விடாதே. ஏனென்றால் அங்கே உண்மை அதிகமாக இருக்கின்றது. அவர்களிடத்திலிருந்து ஒரு நாளும் பொய் வருவது கிடையாது. எதுவாக இருந்தாலும் உன்னிடத்தில் வெளிப்படையாக சொல்லிவிடுவார்கள். இதே நேரத்தில் உன்னுடைய முதுகுக்கு பின்னே உன்னை பற்றி பேசுபவர்களை ஒரு காலமும் என் பிள்ளை நீ நிமிர்ந்து கூட பார்க்காதே. இவர்களை எல்லாம் நீ ஒதுக்கி வைத்து விடுவதுதான் உனக்கு நல்லது. என் பிள்ளை, நீ 1000 நல்ல செயல்களை செய்தால் உன்னை பாராட்ட ஒருவர் கூட வரமாட்டார்கள். ஆனால் ஒரே ஒரு சிறிய தவறை தெரியாமல் செய்து பார். நிச்சயமாக குறை சொல்லி உன்னை விமர்சனம் செய்ய அத்தனை பேரும் ஒன்று கூடி விடுவார்கள்.
என் பிள்ளையே, உச்சியை தொடும் முயற்சியில் 1000 முறை விழுந்த போதெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு தூக்கி விடாத இந்த உறவுகள் உன்னுடைய கடின உழைப்பினால் நீ அந்த உயரத்தை எட்டிய பிறகு உன்னை உரிமை கொண்டாடி கொண்டு வருவார்கள். அப்பொழுதுதான் உனக்கு புரியும் யார் உண்மை யார் பொய் என்று. உனக்கு உதவியவர்களை மட்டும் ஒருபொழுதும் நீ மறந்து விடாதே. எத்தனை இக்கட்டான நிலையில் உனக்கு அவர்கள் கை கொடுத்தார்கள் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். அதே நேரத்தில் அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வரும் பொழுது நீயும் அவர்களுக்கு உதவியை நிச்சயமாக செய்ய வேண்டும். என் பிள்ளையே, நீ என்ன நன்மை செய்தாய் என்பதை விட எங்கே தவறு செய்கிறாய் என்று கண்காணிப்பவர்கள்தான் இங்கு அதிகம். அவர்களுக்கு வேறு வேலை இல்லாமல் சுற்றி திரிந்து கொண்டிருப்பார்கள். அவர்களிடத்தில் சிக்கிக் கொள்ளாமல் என் பிள்ளை உன்னுடைய காரியங்களில் மட்டும் எப்பொழுதுமே நீ கவனமாக இருந்து கொண்டிருக்க வேண்டும். தவறு என்பது மனிதன் வாழ்க்கையில் நடக்கும் இயல்பான ஒரு விஷயம். அதை நீயே திருத்திக் கொள்ள வேண்டும். இதே தவறு மீண்டும் நடக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். யார் என்ன நினைத்தாலும் நினைத்துவிட்டு போகட்டும் என்று விட்டுவிடு. ஆனால் என் பிள்ளை, தெரிந்தும் அந்த தவறை நீ திருத்திக் கொள்ளவில்லை என்றால் அது உன் பக்கம் குற்றமாக மாறிவிடும் என்பதையும் நீ மறந்து விடாதே. மற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் நின்று கவனித்து கொண்டிருக்க உனக்கு நேரமில்லை. ஓய்வில்லாமல் உழைத்து கொண்டிருக்கின்றாயல்லவா, அதை மட்டும் என் பிள்ளை தொடர்ந்து செய்து கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு முன்னேற்றம் கிடைத்துவிடும். என் பிள்ளையே, உனக்கு அழுகின்ற நிலை என்ற ஒன்று வந்தால் அதை இந்த கருப்பன் என் முன்னால் மட்டுமே நீ காண்பிக்க வேண்டும். என்னிடத்தில் உன்னுடைய கஷ்டங்களை சொல்லி அழுதால் போதும். யாரிடத்திலும் சொல்லி ஒரு நாளும் அழுது விடாதே. அவமானம்தான் உனக்கு அதற்கு பரிசாக கிடைக்கும். எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற நீ கற்றுக்கொள்ள வேண்டாம். அவரவர் பலன்களை அவரவர்கள் அனுபவிப்பார்கள். நேர்மைக்கு ஒரு நாளும் மரணம் இல்லை என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய கவலைகளை எல்லாம் விட்டுவிடு. என் பிள்ளையே, அப்பன் ஒன்று சொல்கின்றேன், தெளிவாக புரிந்து கொள். நீ எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரினுடைய அர்த்தமற்ற பேச்சுக்களை கஷ்டங்களையும் நீ கடந்துதான் வர வேண்டும் என்பதனை ஒரு பொழுதும் மறந்து விடாதே. அதை கண்டுகொள்ளாமல் தொடர்ந்து என் பிள்ளை நீ முன்னேறிக் கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நீ பக்தி செய்வாயானால் நிச்சயமாக இந்த கருப்பன் என் அருகில் வந்து விடுவாய். நீ தொண்டு செய்வாயானால் இந்த கருப்பன் உன் அருகில் வந்து விடுவேன். நான் சொல்வது புரிகின்றதா?
நீ மற்றவர்களுக்கு உதவிகளை செய்தாலே போதும். என்னை அழைக்கவும் வேண்டாம், என்னை நினைக்கவும் வேண்டாம். நானாகவே உன்னை தேடி ஓடி வந்து விடுவேன் என்று சொல்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. உடல், மனம், பணம் ரீதியான உன்னுடைய அனைத்து துயரங்களும் உன்னை விட்டு நீங்கப் போகின்றது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் பெருகி வழியும். என் பிள்ளையே, இழந்தது எதுவாக இருந்தாலும் அதைவிட சிறந்தது ஒன்று கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதே நேரத்தில் கிடைத்தது எதுவாக இருந்தாலும் அதுவே சிறந்தது என்று எண்ணுவதுதான் தன்னம்பிக்கை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தெய்வம் யாருக்கும் நல்ல வாழ்க்கை அல்லது மோசமான வாழ்க்கை என்று வழங்குவது கிடையாது. ஒரே மாதிரியான வாழ்க்கைதான் அனைவருக்கும் வழங்கப்படுகின்றது. அதை நல்லதாக ஆக்குவதும் கெட்டதாக மாற்றுவதும் அவரவர் செயலில்தான் இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே ஒருவரினுடைய சாதனைக்கு நீ காரணமாக இருக்கலாம். ஒரு பொழுதும் யாருடைய வேதனைக்கும் நீ காரணமாக இருந்துவிடக்கூடாது. அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை ஒரு பொழுதும் வாழப்போவது கிடையாது. உனக்கு கஷ்டம் வரும் பொழுது அடுத்தவன் வந்து உதவப் போவதும் கிடையாது. பிறகு அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று எதற்காக யோசிக்கின்றாய்? என் பிள்ளையே, அவமானப்படுகின்ற பொழுது அவதாரம் எடுத்துவிடு. வீழ்கின்ற பொழுது விஸ்வரூபம் எடுத்துவிடு. உன் மனது புண்படுகின்ற பொழுது புன்னகையை பரிசாக கொடு. வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து காட்ட வேண்டும். வாழ்க்கையில் துன்பங்களை கடந்து செல்ல பழகிக்கொள்ள வேண்டும். உன்னை குறை கூறுபவர்கள் யாருமே இங்கு உத்தமர்கள் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதை நினைவில் வைத்துக்கொண்டு இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று நீ முயற்சி செய்ய வேண்டும். என் பிள்ளையே, என்ன நடக்கும், வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்று பயத்தோடு வாழ்வதை நிறுத்திவிட்டு என்றும் நம்மோடு நம் கருப்பன் இருக்கிறான் என்கின்ற எண்ணத்தை மட்டும் உனக்குள் கொண்டு என்றும் துணிச்சலோடு வாழ பழகு. இந்த வாழ்க்கை அழகாக மாறிவிடும். உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருப்பதற்கு எந்த ஒரு அதிசயமும் நடக்க தேவை கிடையாது. நீ எடுக்கின்ற முடிவுகள் ஒவ்வொன்றும் சரியானதாக இருந்து விட்டாலே போதும். நிச்சயமாக எல்லாமும் உன் கைகளில் வந்து சேரும். எப்பொழுதும் எதையும் இழந்து விட்டோம் என்று வருந்தாதே.
எந்த நேரத்திலும் உன்னுடைய நிதானத்தை மட்டும் இழக்காமல் இருந்துவிட்டால் போதும். நிதானம் தவறும் பொழுது பேசுகின்ற வார்த்தைகள் மிகவும் கடினமானதாக இருக்கும். வார்த்தைகள் கூர்மையானது, அது உன்னை சிதைத்து விடும். அதனால் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் என் பிள்ளை உன்னுடைய நிதானத்தை மட்டும் நீ கைவிடாமல் இருந்து விட்டால் போதும். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நன்மைகளும் உன்னை தொடர்ந்து நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த கருப்பன் சொன்ன வாக்கிலிருந்து உன் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு மாற்றத்தை நீ ஏற்படுத்தினால் அது இந்த கருப்பனுக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய வெற்றி. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.